எல்லாமே உங்களுக்கு வந்து நாலரை பவுன் தான்.
கல்கத்தா பேட்டர்ன் ஓகேங்களா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? two in one தமிழ்ல நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கொல்கத்தா ஆரம் வந்து லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தாங்க.
ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கல்கத்தா பேட்டர்ன் ஓகேங்களா? ஒண்டர்ஃபுல் கலெக்ஷன்ஸாக இருக்கும். இது பாருங்க, அஞ்சு பவுன் கல்கத்தா ஃபேன்சி ஒர்க்கு, கீழே டாலர்லேருந்து எண்டிங் பேக் செயின் வரைக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸில் ஒவ்வொரு ஒர்க்காக பயங்கரமாக கொடுத்துருப்பாங்க. மேலே சன்ஃப்ளவர் மாடல் வரும், சூரியகாந்தி சன்ஃப்ளவர், அதாவது உங்களுக்கு சூரியகாந்தி மாடல் பறிச்சது பயங்கரமாக கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றும் உங்களுக்கு கிளாசிக் ஒர்க்காக இருக்கும்.
பால்ஸ் எல்லாம் ரசகுல்லாவா?
ரசகுல்லா பால்ஸ்
சொல்றதுதான் மங்களன் மங்களோட கலெக்ஷன்ஸ் வந்து பாக்குறா இருந்தா உங்களுக்கு ஒரு நாள் பத்தாது. நம்ம கொஞ்சம் லேட்டஸ்டா வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
கல்கத்தா மாடல் மேலே பார்த்தீங்கன்னா கலசம் வச்ச கோயில் கலசம் வச்ச மாடலு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாம்பே மாடல். இதில் பார்த்தீங்கன்னா கல்கத்தா பாம்பே ரெண்டு கலெக்ஷனுமே வருங்க. டூ இன் ஒன் மாடலுங்க.
கல்கத்தா பேட்டர்ன் வரும்,
கல்கத்தா கல்கத்தா பேட்டனும் வரும், பாம்பே பேட்டனும் வருங்க. இது வந்து கல்கத்தா டாலர்,
ரசகுல்லா
ரசகுல்லா டாலர்.
பார்க்கறது நாலரை பவுன்ல நாலரை பவுன் கல்கத்தா மாடல். நாம இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா நாலரை பவுன்ல கல்கத்தா ஃபேன்சி ஒர்க்கு. கீழே டாலர்ல இருந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை அண்ட் சன்ஃப்ளவர் மாடல்ஸ் வரும். மேலே பார்த்தீங்கன்னா பின்னல் டைப்ல அந்த செயின் வரும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா கல்கத்தா கட்டிங்ஸ் ஒர்க் வரும். இது கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு லைஃப் லாங் ரொம்ப ரொம்ப நல்ல லைஃப் லாங் நல்லா போட்டுக்கலாம். மேலே வந்து செயின் டைப்பு, பக்கத்தில் பால்ஸ்லாம் வரும்.
இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன் எல்லாமே கொல்கத்தா மாடலுங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து நாலரை பவுன் தான். நீங்க பார்க்க போறது அஞ்சு பவுனுங்க, கொல்கத்தா ஹாத்தி மாடல்.
பார்க்க போகிறது கல்கத்தா ஃபேன்சி ஒர்க்கு. இது வந்து நம்ம ஏழு பவுனில் பார்க்க போகிறோம்.
Okay, full and full Calcutta model. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாலர்லேருந்து மேலே எண்டிங் வரைக்கும் டை மாடல், அதாவது அச்சு. அச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலத்தால் அழிக்க முடியாத மாடல். இன்னைக்கு என்ன லுக்கில் நம்ம பார்க்குறோமோ ஆஃப்டர் டென் இயர்ஸ் ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா அதே சேம் லுக் அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
வந்து ஏழு பவுனுங்க. கொல்கத்தா மாடல்ல ஓவல் டைப்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.